ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்த வீடியோங்க இது. காலையிலே மாவு வந்து நைட்டு அரைச்சி வச்சுருந்த ஆப்பத்துக்கு காலையில் பார்த்து கரெக்டாக பொங்கி வலியாமல் கரெக்டாக இருந்தது. ரொம்பவே பொசு பொசுன்னு பொங்கி வந்துச்சு. குளிர்காலத்துலேயும் நல்லா பொங்கி இருந்தது. கடலைக்கறியும் நைட்டு கடலைக்கறி பண்ணுறதுக்காக கடலையை நைட்டே ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி டிஃபன் இது தாங்க. டீ போட்டு குடிச்சிட்டு பாத்திரமெல்லாம் விளக்கிட்டு ஆப்பம் சுட ஆரம்பிச்சிட்டு கடலைக்கறி ஏற்கனவே வச்சாச்சு. சுட சுட ஆப்பம் ஊற்றி சாப்பிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிஃபன் இது தாங்க. ஆப்பம் ஊற்றும் போது அந்த தேங்காய் பூ ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்றைக்கி ரொம்பவே நல்லா இருந்தது. டேஸ்ட்டாக சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருந்தது இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருக்காக ஊற்றி கொடுத்தாச்சு. நானும் சாப்பிட ரெடி ஆகிட்டேன். ஆப்பம் ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட ஆப்பமும் கடலைக்கறியும் இன்றைக்கி சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு எங்கள் வீட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட ரெடி ஆகிட்டேன். பாய்.